சொந்தங்களே, இந்த புத்தாண்டு தினத்தோட நான் ஒரு சில விஷயங்கள் வந்து உணர்ந்தேன். அந்த ஒரு விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் ரொம்பவே ஆசைப்படுறேங்க. ஆனா அந்த குடும்பத்துக்காக ஓடும்போது நம்ம குடும்பத்தை மறந்து ஓடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது அப்படின்னு சொல்றது எனக்கு தெரியல. கடலுக்கு போனேன், வியாபாரம் பார்த்தேன், என்னால முடிஞ்ச வரையே எனக்கு கிடைக்கிற கேப்ல வந்து வீடியோ பதிவுகள் அப்லோட் பண்ணேன். ஆனா என் குடும்பத்துக்கு சந்தோஷமே கிடைக்கல. எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களே, இந்த புதிய வருடம் இனிய வருடமா அமைய எல்லா சொந்தங்களுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அப்பா சொல்லித்தர மாதிரி சொல்றீங்களா? எல்லா சொந்தங்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
எல்லா இனிய புத்தாண்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
சொந்தங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிஞ்சிருச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பிறந்துருச்சுங்க. இந்த புதிய வருடம் முதல் நாள் வந்து நம்ம வீட்டுல என்ன ஸ்பெஷல்னா, சரி நம்ம வீட்டுல என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து காலையிலேயே கோழிக்கறி எடுத்து குழம்பு வச்சு தோசை மாவு வாங்கி தோசை சுட்டு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்ன தங்க பிள்ளைல சமைக்கலாமா? என்ன ஜெனி?
சமைக்கலாம்.
வாங்க சொந்தங்களை சமைக்கலாம்.
இப்போ நம்ம கோழிக்கறி குழம்பு வைக்கிறக்காண்டி எல்லா பொருட்களையும் வெட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கோம்னா, ரெண்டு தக்காளி வெட்டி வச்சிருக்கோம், ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சிருக்கோம், ஒரு கறி மசாலா போட்டு எடுத்து வச்சிருக்கோம், ரெண்டு உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்கோம், மூணு பச்சைக்காய் எடுத்து வச்சிருக்கோம், இஞ்சி வெள்ளைப்பூடு நச்சு வச்சிருக்கோம், அரை முடி தேங்காய் அரைச்சி வச்சிருக்கோம், சிக்கன் மசாலா வச்சிருக்கோம். இதை போட்டு தான் கறி குழம்பு ரெடி பண்ண போறோம். இப்போ நம்ம இப்போ நம்ம கறி குழம்பு வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்புல வச்சுக்கிறோம். நம்மளுக்கு சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இப்போ நம்மளுக்கு எண்ணெய் நல்லாவே சூடாயிருச்சு. கறி மசாலா போட்டு கொடுக்குறோம். பெரிய வெங்காயமும் பச்சை வெங்காயமும் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம தக்காளியும் இஞ்சி வெள்ளைப்பொடியும் போட்டுக்கிறோம். இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துக்கிறோம். இப்போ சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம கறியும் உருளைக்கிழங்கும் இதையும் சேர்த்துக்கிறோம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம்.
நம்மளுக்கு இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கிருவோம். இந்த கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கிறோம்.
மடிய கடிக்கணுமா? திக்க மாட்டேமா. மடிய கடிக்கணுமா? மடிய கடிக்கணுமா? மடிய கடிக்கணுமா? திக்க மாட்டேமா.
என்ன தியாமா
தீயாம்மா கறி போதுமா? போதுமா? விஸ்மா உனக்கு ஏன் கறி வேண்டாம்?
பெரிய கண் தந்தா
பெரிய கறியா?
லெக் பீஸு
லெக் பீஸ் கேட்காங்களோ? சரி சரி, அதை பெருசாக கிடக்கிற கறி ஏதாட்டும் எடுத்து கொடுமா. சரி,
எடுத்துருவா,
இல்லையா?
வைக்கவா, குழம்பு தவா?
எனக்குமா உனக்கும் எலும்பு தானே?
உனக்கு என்ன வேணும் தீயாம்மா?
இவளுக்கு எலும்பு தான், நெப்பிக்கு எலும்பு.
ம் சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சரி, லெக் பீஸ் எலும்பு இருந்தால் தீயா பாப்பா கொண்டு வை.
லெக் பீஸ் என்னமோ அந்த இருக்கு வச்சிருக்கு.
சரி சரி. ஏன் எனக்கு மட்டும் முட்டை தோசை?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பிள்ளைகளுக்கு உங்களுக்கு?
வேணாம், நீ சாப்பிடுங்க.
எனக்கு வேணாச்சுமா. அம்மா எனக்கு அம்மா வேணாம். தோசை
ஆ
எனக்கு எனக்கு வேணாம் தோடு.
சொந்தங்களை நம்ம செனி இருக்கிற நிலைமையில வந்து இந்த புத்தாண்டு தினத்துல வந்து விறகடுப்புல வந்து நம்மளுக்கு தோசை சுட்டு கறி குழம்பு வச்சு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. அதைத்தான் நம்ம சாப்பிட போறோம். என்னடா தங்க பிள்ளையில சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம், செம்மையா இருக்கு.
சாப்பிடு சாப்பிடுங்க தான் தங்கங்களா.
இன்னைக்கு ஒரு புடி
இன்னைக்கு ஒரு புடியா சாப்பிடுங்க தான்.
புடி
எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா?
செமையா இருக்கு, அல்டிமேட்டா இருக்கு.
செமையா இருக்கா? அல்டிமேட்டா இருக்கா? யார் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு இதெல்லாம்?
நான் தானே தெல்ல வெளியே பாக்கிறேன், எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்களா?
செல்லுல வீடியோ பார்த்தாலும் சொன்னாங்களாக்கு. ஏதோ நல்ல விஷயங்களை கத்துக்கிட்டா போதும். என்னமா
அல்டிமேட்.
அல்டிமேட்டா?
எனக்கு அழுத்தி வேட்டு.
ம் ரொம்ப சூப்பரா இருக்கு ஜெனி.
செமையா இருக்கு. என்ன எப்படிமா இருக்கு?
வேற லெவல். மாட்டு கோழி, மாட்டு சிக்கன், மாட்டு கோழி.
சொன்னாங்களே, இந்த புத்தாண்டு தினத்தோட நான் ஒரு சில விஷயங்கள் வந்து உணர்ந்தேன். அந்த ஒரு விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் ரொம்பவே ஆசைப்படுறேங்க. கல்யாணம் முடிஞ்சிருச்சு, புள்ள குட்டி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி குடும்பத்துக்காக ஓடிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம குடும்பத்துக்காக தான் ஓடுறோம் அப்படின்னு சொல்லி குடும்பத்துக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். ஆனா அந்த குடும்பத்துக்காக ஓடும்போது நம்ம குடும்பத்தை மறந்து ஓடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது அப்படின்னு சொல்றது எனக்கு தெரியல. நான் இப்ப என் குடும்பத்தோட கொஞ்ச நாளா வந்து டிராவல் பண்ணும்போது நான் உணர்ந்த விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். எனக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு புள்ள குட்டிகள் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி நான் குடும்பத்துக்காக ஓடும்போது வந்து நான் எவ்வளவுதான் சம்பாரிச்சாலும் அது என் குடும்பத்துக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கலங்க. கடலுக்கு போனேன், வியாபாரம் பார்த்தேன், என்னால முடிஞ்ச வரையே எனக்கு கிடைக்கிற கேப்ல வந்து வீடியோ பதிவுகள் அப்லோட் பண்ணேன். ஆனா என் குடும்பத்துக்கு சந்தோஷமே கிடைக்கல. இல்ல. அப்பதான் நான் உணர்ந்த ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் குடும்பத்துக்கு பெரிய சந்தோஷத்தை வந்து கொடுக்குதுங்க. அதனால முடிஞ்ச வரைய நமக்கு கிடைக்கிற கேப்ல வந்து தயவு செய்து உங்களால முடிஞ்ச வரைய நம்ம குடும்பங்களுக்கு கிடைக்கிற கேப்ல வந்து உங்களால முடிஞ்ச வரைய சந்தோஷங்களை கொடுங்க. நம்ம எப்போனாலும் உயிரோட இருக்கிற நாள் வரைய குடும்பத்துக்கு நம்ம சம்பாதிக்கலாம். கண்டிப்பா இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு நம்பிக்கையோட
அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி.
தொடர்ந்து வீடியோ பாருங்க. சொல்லுங்கம்மா நம்ம சொந்தங்களுக்கு டாட்டா. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க. மாணவ.